மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். ஒவ்வொரு நாளும் கச்சியப்பர் அருளி செய்த கந்தபுராணத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். நம் தமிழ்க் கடவுள் குமரக் கடவுளின் அற்புதமான வரலாற்றோடு பல பல அழகான செய்திகளையும் நாம் தெரிந்து கொண்டு வருகின்றோம். தேவசேனாபதி பட்டம் முருகப்பெருமானுக்கு தேவர்களால் நிகழ்த்தப்பட்டது. பட்டாபிஷேகம் நடந்த பிறகு சிறிது நாள் அவர்களோடு வசித்த முருகப்பெருமான் கைலாயம் வருகின்றார். அதைத் தொடர்ந்து நாரதர் ஏதோ ஒரு அகந்தையால் தவறான மந்திரங்களை உபயோகித்து அவர் உச்சரித்து ஒரு யாகத்தை நடத்த அதன் பயனாக ஒரு ஆக்ரோஷமான ஆட்டுக்கடா ஒன்று அதில் வந்தது. அந்த ஆட்டுக்கடா தேவர்களை அழித்தது. தஞ்சம் புகுந்தார்கள் தேவர்கள் கைலை மலைக்கு. ஆனால் இம்முறை கைலை மலைக்கு சென்ற உடனே அவர்கள் முதல் முதலில் தரிசித்தது முருகப்பெருமானை. இன்னைக்கும் பாருங்களேன், பல சிவாலயங்களை நம்ம கைலை மலையாகவே நினைத்து போகின்றோம்னு என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் எவ்வளவு பேர் நம்ம கைலை மலைக்கு செல்லும் பாக்கியம் பெற்றவர்கள். சிலர்லாம் உண்மையாகவே பாக்கியசாலிகள், கைலை மலைக்கு சென்றிருப்பார்கள். சிலர் போக வேண்டும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருக்கும். கண்டிப்பா இறைவனுடைய பேரருளால் அந்த ஆசை நிறைவேறும். ஆனால் பாருங்கள், உடல்நிலை அதற்கு ஒத்துழைக்க வேண்டும், பண வசதி இருக்க வேண்டும். உடல்நிலை பண வசதி எல்லாம் இருந்தாலும் பெருந்தொற்று காலத்தில் ஏதாவது நம்மால் செய்ய முடிந்ததானா ஒன்றும் செய்ய முடியவில்லை. இப்படி அனைத்தும் அனுகூலமாக இருந்தால் மட்டுமே கைலாயம் என்ற அற்புத யாத்திரைக்கு நம்மால் சென்று வர முடியும். ஆனால் உள்ளூர் கோயிலில் கூட கைலாயமே இருப்பதாக நினைத்து செல்லும் அந்த ஒரு பாக்கியதை, அந்த ஒரு உணர்வு நமக்கு இருக்க வேண்டும். எல்லா தலங்களிலும் இறைவன் எனக்காக எழுந்தருளுவான் என்ற நம்பிக்கைதான் உயர்ந்த பண்பு. எந்த ஒரு கோயிலை வேண்டுமானாலும் நினைத்து பாருங்கள், பெரும்பாலான கோயிலில் மூலவராக இருக்கும் இறைவனை தரிசிக்கும் முன்பே முதலில் விநாயகப் பெருமான். அதுவும் நிறைய கோயில்ல கோபுரத்துக்கு முன்னாடியே வலது இடதுன்னு இரண்டு பக்கங்களிலும் முருகப்பெருமானுக்கும் விநாயகப் பெருமானுக்கும் தனி சன்னதிகள் உண்டு. உதாரணத்துக்கு வைத்தீஸ்வரர் திருக்கோயிலுக்கு அந்த பெரிய கோபுரம் வழியாக சென்றோம் என்றால் அங்கும் முருகனும் பிள்ளையாரும் முதலில் அருள் பாலிப்பார்கள். உள்ளே சென்ற உடனே பழனி ஆண்டவர் என்று ஒருவர் தெரிவார். அந்த கோயிலை இடமிருந்து வலமாக செல்ல வேண்டும் அப்படின்னு நம்ம எடுத்தோம்னா செவ்வாய்க்கான அங்காரகன் சன்னதி இருக்கும். அதுக்கப்புறம் தான் உள்ள போய் மூலவராக இருக்கும் வைத்தீஸ்வரரை காண முடியும். இது அந்த ஆலயத்தின் அமைப்பு.
தேவார பாடல் பெற்ற தலம் மருந்தீஸ்வரர் திருக்கோயில், சென்னை திருவான்மியூர். உள்ளே அந்த கோயிலுக்குள் பிரவேசியுங்கள். முதலில் தெரிவது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்புகழ். அந்த கோயிலில் அருணகிரியார் இறைவனை பார்த்து முருகனை பார்த்து பாடியிருக்கின்றார். முதல் தரிசனம் நமக்கு முருகப்பெருமான் தான். நேரா கோயிலுக்குள்ள இருந்து நம்ம பார்க்கக்கூடிய முதல் கடவுள் முருகன். அதுக்கப்புறம் தான் அவருக்கும் இந்த பக்கத்துல, அதாவது முருகப்பெருமான் இருக்கிறதுக்கு முருகனுடைய வலது பக்கத்துல விநாயகரும், அதுக்கப்புறம் நம்ம உள்ள போகும்போது நம்முடைய வலது பக்கத்துல பார்த்தா திரிபுர சுந்தரி என்று அந்த இறைவி இருப்பாள். அதுக்கப்புறம் உள்ள போனாதான் மருந்தீஸ்வரர் என்று மூலவர். கபாலீஸ்வரர் கோயிலையும் எடுத்துக்கொள்ளலாம். முதல்ல பிள்ளையார் வலம் வரும்பொழுது அடுத்தது சிங்கார வேலவர், அப்புறம் தான் கபாலீஸ்வரர். இதெல்லாம் நான் சொல்ற சில கோயில்கள். ஆனா பல கோயில்களிலும் சிவன் கோயில் என்றே இருக்கும். ஆனா முதலில் அந்த வீட்டு பிள்ளைகளை தான் நம்மால் காணவே முடியும். அப்படி முதல்ல முருகப்பெருமானை பார்த்த தேவர்கள் தஞ்சம் புகுந்தார்கள். முருகன் வீரபாகு தேவரை அழைத்து, வீரபாகு போய் அந்த ஆட்டை இங்கே இழுத்து வா அப்படின்னார். கொஞ்சமும் பயப்படலை அந்த வீரபாகு தேவர். இதை அடியேன் எதனோடு ஒப்பிட்டு சொன்னேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆலகால விஷம் வரும்பொழுது சிவபெருமான் சுந்தரரை அழைத்து, அதாவது தேவர்கள் இந்திராதி தேவர்களுக்கு விஷவாயு அதனுடைய அனல் தாங்க முடியவில்லை, அவர்கள் பயந்து வந்தார்கள். ஆனால் சுந்தரரை போய் அந்த விஷத்தை எடுத்து கொண்டு வான். எல்லாரும் பார்த்தாங்க, எப்படி விஷவாயுவாக இருக்கிறதே, எப்படி எடுத்துட்டு வருவார்? இப்படிலாம் பார்க்கும்பொழுது ஏதாவது குவளை எடுத்துக்க போறாரா, எதுல பேக் பண்ணிட்டு வருவார்? நம்மளே கற்பனை பாருங்களேன், எங்கேயாவது போனோம்னா ஒரு திரவமாக இருக்கும் பொருளை எதில் நாம் கட்டி கொண்டு வருவோம்னு யோசிப்போம். ஆனா சுந்தரர் போனாராம், அங்கிருந்த விஷம் வாயுவை எல்லாம் பார்த்தாராம், விஷத்தை பார்த்தாராம், இப்படி கை நீட்டினாராம், அத்தனையும் ஒரு நெல்லிக்கனி மாதிரி சின்ன உருண்டையா அந்த விஷம் அத்தனையும் சுந்தரருடைய கையில் வந்து விட்டதாம். இது எப்படி சாத்தியம்? அவருடைய கை எதுவும் ஆகவில்லையா? சொல்ல போனால் விஷத்தை அருந்திய சிவபெருமானுடைய கண்டம் கூட நீலகண்டமாகிவிட்டது. ஆனால் தன்னுடைய கையில் விஷம் ஏந்திய சுந்தரருடைய கை எதுவுமே ஆகவில்லை. எப்படி இது சாத்தியமாயிற்று? ஒரே காரணம், அவர் விபூதி பேழையை எப்பொழுதும் தாங்கிக் கொண்டிருந்தார் சுந்தரர். சிவபெருமானுக்கு எப்பொழுதெல்லாம் விபூதி வைத்துக் கொள்ள வேண்டும் என்று தோன்றுமோ அப்பொழுதெல்லாம் சுந்தரா வா அப்படின்னு அழைப்பாராம். சுந்தரர் ஓடி சென்று விபூதி பேழையை கொடுப்பாராம். சிவபெருமான் அதில் அந்த திருநீரை எடுத்து இப்படி வைத்துக் கொள்வாராம். நீங்கள் யோசியுங்கள், ஒரு கிண்ணத்தில் அல்லது பேழையில் வழிய வழிய விபூதி திருநீர் இருக்கிறது. அப்பொழுது நான் அதிலிருந்து கொஞ்சம் எடுக்கின்றேன் என்றால் நம்மையும் அறியாமல் அதை தாங்கிக் கொண்டிருக்கும் கையில் சில துளிகள் சிந்திவிடும் தானே. அப்படி சிவபெருமான் ஒவ்வொரு முறை விபூதி எடுக்கும் பொழுதும் அங்கிருந்த திருநீறு என்பது சுந்தரருடைய கையில் சிந்திக்கொண்டே இருந்திருக்கிறது. அதனால் திருநீறு பட்டு பட்டு மருத்துவ குணம் மிக்க ஒரு கையாக மாறிவிட்டதால் திரு நீலகண்டரானார் சிவபெருமான். ஆனால் சுந்தரருடைய கைக்கு எந்த ஒரு ஆபத்தும் இல்லாமல் அப்படியே நெல்லிக்கனி மாதிரி ஒரு விஷத்தை வந்து கொடுத்தார். அதே மாதிரி வீரபாகு தேவருக்கும் பயமல்ல, இதோ அழைத்து வருகின்றேன் முருகா அப்படின்னு சொல்லிட்டு முருகனை மனதில் நினைத்து அந்த ஆட்டுக்கடாவை இழுத்து வந்து முருகனிடம் நிறுத்தினாராம். முருகன் கண்ணால் நோக்கியதும் அந்த ஆட்டுக்கடா அடங்கி விட்டதாம். சரி, ஆட்டுக்கடா அடங்கி விட்டதே, அந்த ஆட்டுக்கடா அதுக்கப்புறம் எங்க போக போகுது? தொடர்ந்து ரசிப்போம். நன்றி, வணக்கம்.